தான் சீமான் தான்.
சரி, நன்றி.
வந்துட்டு சீமான் மட்டும்தான் இருக்காரு.
சீமான் மட்டும். அப்போ உங்க ஓட்டு சீமானுக்கு தான்.
அவருக்கு தான்.
எது மாறணுன்றீங்க?
பிஜேபியும் தேவையில்லை, ஏடிஎம்க்கும் தேவையில்லை, டிஎம்க்கும் தேவையில்லை.
சரி சரி,
புதுசாக சீமான் கொஞ்சம் வர ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் சீமானுக்கு. இப்போ அதே மாதிரி சீமானுக்கு தனியாக நிற்கிறா போல இருந்தாலும் ஒரு இந்த வாட்டி சான்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற மக்கள்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மக்களுக்கு நல்லா செய்வார் இல்லையா?
ஆமாம், மக்களுக்கு ஆனால் செய்வார். ஆனால் பேச்சு திறமை எல்லாமே இருக்கு.
வணக்கண்ணே.
வணக்கம், பிரபு.
உங்க பேரு? என்ன பண்றீங்க?
ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ப்ரொடக்ஷன்னா எப்படி? சினிமா ப்ரொடக்ஷன்.
சினிமா, டிவி. ஆமாம்,
சரி, ஓகே ஓகே. இப்போ வர 19ஆம் தேதி எலெக்ஷன், தேர்தல் வரும். இதுல வந்து நிறைய கட்சிகள் வந்து தனியாக நிற்கிற கட்சிகள் வந்து நம்ம சீமான் மாதிரியான தனியாக வந்து போட்டிடுறாங்க. கூட்டணியில் ஏடிஎம்கே கூட விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி இந்த மாதிரிலாம் இருக்கு. உங்களுடைய ஒரு அபிமானம், யார் வந்தா நல்லா இருக்கும்?
நான்லாம் வந்து பக்கா ஏடிஎம்கே.
பக்கா ஏடிஎம்கே
ஆனால் வந்து ஆள் சொல்கிற மாதிரி ஆள் கிடையாது.
இல்ல,
ஆனால் வந்து நம்ம பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் மக்கள் எல்லாம் ரெட்டலை மட்டும்தான், அது ஒன்று தான் ஏழை அவங்க தான் போடுவாங்க.
கிராமத்துல போனா இலையில யார் இருந்தாலும் அவங்க வின்னு தான்.
ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைகள்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
சரி,
யார் பொதுவான ஆளுன்னா இப்போ வந்துட்டு சீமான் மட்டும்தான் இருக்காரு.
சீமான் மட்டும். அப்போ உங்க ஓட்டு சீமான்.
அவருக்கு தான், கிடையாது.
அப்போ ஏடிஎம்கே இல்ல. அப்போ வந்து கேப்டன் அவரோட கட்சியும் ஏடிஎம்கே கூட்டணி அமைச்சிருக்கு, அவங்களுக்கு இல்லையா?
கூட்டணியில போயிட்டாரா?
கூட்டணியில் போயிட்டார். அவர் தனியாக இருந்தால் அவருக்கு போடுவான் கேப்டனுக்கு.
சரி,
ஆனால் அவர் இப்போ கிடையாது. கூட்டணியோட இருக்கிறதுனால அவருக்கு கிடையாது.
அவருக்கு இல்லை.
அது தனிப்பட்ட முறையில் வந்து கேப்டன் தனியாக இருந்தாருன்னா பண்ணலாம்.
அப்போ நிச்சயமா வந்து இவங்களுக்கு தான், சீமான் தான்.
சீமான் தான்.
ஓகே.
நாம் தமிழர் தான்.
நாம் தமிழர் தான், எப்பவும் தமிழராகவே இருக்கலாம் அப்படின்றீங்க.
ம், கண்டிப்பா.
ஆனா வந்து அவங்களுடைய பெருவாக்கு வந்து இங்க தமிழகத்தை பொறுத்தவரை அதிகமா போலிங் ஆகும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நிச்சயம் மூணாவது இடத்துல இருப்பார். மூணாவது இடத்துல இருப்பாருங்கிறது கருத்து கணிப்பு மட்டுமல்லாம எல்லாருமே சொல்லிக்கிற ஒரு விஷயம் தான். அதை தாண்டி மத்தியில ஆட்சி அமைக்கிறதுலாம் வந்து வாய்ப்பு கிடையாது. ஐ மீன் ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணியா போறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
ஆ, ஆமா,
ஏன்னா அவங்க பெரிய கட்சிகளுக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
இப்படி இருக்கும்போது இங்க இருந்து அனுப்பப்படுற எம்பிக்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமா,
அப்போ வந்து அவங்க கட்சியில மினிமமா எத்தனை பேர் போவாங்கன்னு ஒரு கருத்து இருக்கும். இத்தனை எம்பிக்கள் போவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
அது எப்படி சொல்றது, அது தீர்மானிக்கிறது தான்
மக்கள் தீர்மானிக்கிறது.
ஆமாம். ஆனால் 6 பேர் போனாலும் எங்களுக்கு பெருசு தான். அதே அது பெரிய சவால் தான்.
பெருசு.
சரி,
கண்டிப்பாக இந்த வாட்டி.
ஓகே.
நாம் தமிழர்.
யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அந்த கட்சி வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம இப்படி குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது.
அப்படிதானே எல்லாருமே சொல்றாங்க, நாங்க நல்லது செய்வோங்கிறது. இல்ல, அப்படி இல்லை.
யார் ஜனங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ. இப்போ வந்து அதிமுகவில் வந்து என்னென்னா, போன வீடு வந்து தாலிக்கு தங்கம், அப்புறமேட்டு பசங்களுக்கு வந்து லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து நிறைய சில உதவியெல்லாம் பண்ணாங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 6 ரூபாய் டிக்கெட்டு இந்த ப்ளூ கலர் போர்டு தான், அது கூட கிடையாது.
ஆனாலும்
மஞ்சள் கலர் போர்டில் போனால் 13 ரூபா 19 ரூபா அதுமாரி வாங்குறாங்க. அது வந்து ஃப்ரீயாக விடவே வேணாம். ஏன்னா அந்த 6 ரூபா கொடுத்து நம்மளால போக முடியும், 19 ரூபா கொடுத்து போக முடியும். அதோட ஃப்ரீயாக விட்றேன்னு சொல்லிட்டு இந்தமாரி வந்து அதுவும் லேட் லேட்டாக வருது அந்த பஸ்ஸு மட்டும், ஒயிட் போர்டு மட்டும். அது வந்து இது இதுமாரி இது பண்ணவே வேணாம். அந்தமாரி சலுகை தேவையில்லை.
தேவையில்லைன்றீங்க, இலவசம் தேவையில்லைன்றீங்க.
இலவச தேவையில்லை பஸ்ஸு
ஒழுங்கான வேலை வாய்ப்பு கொடுத்தாலே போதும். ஒழுங்கான வேலை வாய்ப்பு கொடுத்தாலே போதும்.
போதும்.
அந்த வேலையை அதை சம்பாதிச்சு நம்ம
அது என்னன்னா இப்போ வந்து மகளிருக்கு காசு 1000 ரூபாய் தரேன், பொதுவாக எல்லாருக்கும் தரேன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு திருப்பி என்ன பண்ணாங்க, குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும்தான் அது வந்து போட்டிருக்கிறாங்க. மீதி எல்லாரும் நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்லை. கிடைச்சிது கிடைக்குது போடுறோம் போடுறோன்னு சொல்லிட்டு ஏமாத்து வேலை தான் காமிக்கிறாங்களே வச்சு, ஆனால் அது வந்து செய்யவே இல்லை. இது தரேன் அது தரேன்னு சொல்லிட்டு எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்தோம், ஆனால் அது செய்யலை. அந்த எடப்பாடி ஆட்சியில் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து எல்லாமே செஞ்சாங்க. ஆனாலும் வந்து அவங்க கட்டின கலைஞருடைய பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு இவங்க திறந்தாங்க. ஆனால் அவங்க கட்டுனதை இவங்க திறந்தாங்க. ஆனால் அந்த எனக்கு என்னன்னா யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டால் அந்த ஓட்டு நல்லா இருக்கும் சிறப்பாக.
பிஜேபியும் தேவையில்லை, ஏடிஎம்க்கும் தேவையில்லை, டிஎம்க்கும் தேவையில்லை.
சரி சரி.
புதுசாக சீமானு கொஞ்சம் வர ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். சீமானுக்கு
சீமான் அவர்கள் வந்து மத்தியில் ஆட்சி அமைக்க முடியுமா?
கொஞ்சம் பின்னாடி வரலாம் மத்தியில.
இல்லை, உங்களை மாதிரி எல்லாருமே வந்து ஆவலோட தான் இருக்காங்கன்னு வைங்களேன், வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், இல்லை பார்க்கலாம், சேஞ்ச் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லா தானே இருக்கும்.
பட் அவர்களுக்கான பெருவாரியான நல்லா இருக்கும் இல்லையா? நல்லா
ஏன்னா இப்போ இங்கே பீரியடு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சி இல்லைன்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே ஆட்சினா டிஎம்கே தான், ரெண்டு பேரும் தான். புதுசாக கமல் ஒருவர் பார்த்தோம், கமல் வந்து இப்போ ஒதுங்கி நிற்கிறாரு, ஆதரவு கொடுக்குறாரு டிஎம்கேக்கு. இப்போ அதே மாதிரி சீமானத்து தனியாக நிற்கிறா போல. இருந்தாலும் ஒரு இந்த வாட்டி சான்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற மக்களுக்கு.
நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ஓகே, மக்களுக்கு நல்லா செய்வார் இல்லையா?
ஆமாம், மக்களுக்கு ஆனால் செய்வார். ஆனால் பேச்சு திறமை எல்லாமே இருக்கு. ஒரு ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா கருத்து மாதிரி தான் அது. அவர் சொல்றதை பெத்துலேருந்து வர்ற மாதிரி இருக்கு.
குழந்தைல ஒண்ணு
புரியுதுங்களா? ஒரு உயிர் எப்படி இருக்கு, அந்த உருவாரத்து வந்து கரெக்டாக சொல்றாப்புல. மற்றவங்க ஆட்டோ வேலை ஏறி போச்சு, 3 லட்ச ரூபாய், இந்த 2 லட்ச ரூபாய் அந்த ஆட்டோ 3 லட்ச ரூபாய் ஆச்சு. இப்போ நான் டிவி போட்டாவே 4 லட்ச ரூபாய், வீட்டு வாடகை 10,000 ரூபாய். நான் ஒரு ரூமும் ஒரு பெட்ரூம் தான் இருக்கு, அதுக்கு 10,000 ரூபாய். அதெல்லாம் கொடுத்து பசங்களை படிக்க போய் ஃபீஸ் போனால் 40,000 ரூபாய் இப்போதைக்கு. இப்போ சுச்சுவேஷன் அப்படி தான். ஹிந்தி கற்றுக்கணும், தமிழ் கற்றுக்கணும், அது அதுக்கு ஒரு இது போடுறாங்க. அதெல்லாம் வந்து இதுவே கிடையாது. தமிழே தமிழன் தான், தமிழை தான் படிக்க போகுது பசங்க. இதுக்கு ஒரு ஃபீஸு 40,000 ரூபாய் இப்போ என் பொண்ணுக்கு நான் கட்டினேன் ஆட்டோ ஓட்டி. எதுக்கு? அரிசியில் ஏதோ கம்மி பண்ணுவாங்க பார்த்தா இருக்க இருக்க ஏறிட்டு தான் போகுது.
இல்லை, அதாவது ஆட்சி பண்றவங்க வந்து விலை கம்மி பண்ணா இல்லை வரி கம்மி பண்ணா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும்.
பட் யாரும் பண்றது இல்லை.
ஆமாம், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும். கேஸு வீட்டு சிலிண்டரே இப்போ 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் நீங்கள் எங்கே பொறுத்து ஒரு நாள் பொழப்பு கூட 500 ரூபா தான். இப்போ பாருங்க 3,000 ரூபா நிற்கிறோம் 50 ரூபாய்க்கு. பார்த்தீங்களா? அதான் எங்கள் நிலைமை. வெயிலில் ஏதோ சொல்லுவாங்க, வெயிலில் வந்து 12 to 3 வரைக்கும் வெளியே வராதுன்ட்டு. வெளியே வந்தால் சூறு யார் போடுவா?
வெளியே வராம இருந்தா யார் சோறு போடுறது? வெளியே வந்தாங்கன்னா நம்ம வீட்டு பார்த்துக்க முடியும் இல்லையா?
அவன் வெளியே வராம இருந்தா தான் பாத்துக்கணும்.
நம்மளையும் பார்த்துக்க.
குழந்தை பீஸே தான் சொல்கிறேன். குழந்தை பீஸு, பால் வந்து ஏறி போச்சு, எல்லாமே ஏறி போச்சு. இப்போதைக்கு நாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே சொல்ல முடியாது. அந்த கட்சியும் வந்தாலும் ஏறதான் போகுது, இந்த கட்சி வந்தாலும் ஏறதான் போகுது. சீமானுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, இந்த வாட்டி கன்ஃபார்மாக அவர் கொடுத்து பார்ப்போம். என் ஒரு கோரிக்கை தான். நான் இப்போ டிஎம்கே தான், பக்கா டிஎம்கே தான், நான் இல்லை சொல்ல. உதயசூரியன் தான், பக்கா உதயசூரியன் தான். இருந்தாலும் ஒரு வாட்டி மாற்றி இவங்க வந்தாலும் அதுதானே. இப்போ பாருங்க, கோயம்பேடு பேருந்து மாத்திட்டாங்க. அது எவ்வளோ பேர் மக்களுக்கு வந்து திட்டித்தான் போறாங்க, எங்க எதிர்க்கே திட்டுறாங்க.
கட்சிக்காரனா இந்த டிஎம்கே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க எங்க திருக்கே திட்டுறாங்க. அதுதான் இப்போ எம்பி எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. பார்ப்போம். இந்த வாட்டி நான் கம்மி பண்றேன் நிற்கிறாங்க, கேஸ் கம்மி பண்றேன், பெட்ரோல் கம்மி பண்றேன், டீசல் கம்மி பண்றேன் நிற்கிறாங்க. இருந்தாலும் அது வந்து டெல்லி கவர்மெண்ட், அது தமிழ்நாட்டுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க பண்ணதான் இவங்க சொல்ல முடியும், தலையாட்ட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க சொல்லி ஒரு பிரயோஜனமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். என் கருத்து அது.